Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th 12th standard வரையும் தமிழ் கவிஞர்கள் பற்றின கொஸ்டின்ஸ் தான் வந்து ரிவிஷன் பண்ண போகிறோம். டோட்டலாக 80 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த 80 கொஸ்டின்ஸுமே பார்த்தீங்கன்னா கவிஞர்கள், நூல், அதன் ஆசிரியர் யார், ஸோ அந்த டைப்பில் தான் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து 2 அல்லது 3 கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு கேட்பாங்க, சரிங்களா? ஏன்னா கவிஞர்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க பாயிண்ட்ஸு எல்லாமே வந்து ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள், சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். திராவிட கூட்டரசு குரல் நெறி என்ற இதழை நடத்தியவர் யார்? திராவிட கூட்டரசு குரல் நெறி என்ற இதழை நடத்தியவர் யார்? Answer C. Lakkuvanar. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். புது கவிதையில் குறியீடு என்னும் தலைப்பில் ஆய்வு செய்து சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் யார்? ஆன்சர் அப்துல் ரஹ்மான். நாலாவது கொஸ்டின், ராபி சேதுப்பிள்ளை சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்கு வந்து வாங்கினார்? ஆன்சர் தமிழ் இன்பம். பகுத்தறிவு கவிராயர் என மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயண கவி. காமராஜர் ஆட்சி காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர் யார்? Answer C. Subramanian. Parithimar கலைஞரை திராவிட சாஸ்திரி என்று போற்றியவர் யார்? ஆன்சர் சீவை தாமோதரனார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் 36 ஆண்டுகள். சி. லக்குவனார் எழுதிய நூல்களில் தவறானது எது? ஆன்சர் தமிழா நினைத்துப்பார் என்பது. வாசுதேவ் நடத்திய பாலபாரதி என்ற இதழை நடத்தும் பொறுப்பை ஏற்று நடத்தியவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மறைமலையடிகள். சென்னை ராயப்பேட்டையில் வெஸ்லி கல்லூரியில் தலைமை தமிழாசிரியராக பணியாற்றியவர் யார்? ஆன்சர் திருவிகா. பாரதிதாசன் தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவர் யார்? ஆன்சர் முடியரசன். சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் தோற்றுவித்த ஆண்டு எது? ஆன்சர் 1925ஆம் ஆண்டு. தனது மாணவர்களை இயற்றமிழ் மாணவர் என பெயரிட்டு அழைத்தவர் யார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். வள்ளலார் சென்னையில் வாழ்ந்து எங்கு சென்று ஆன்மீக மையத்தை ஏற்படுத்தினார்?
ஆன்சர் வடலூர். தமிழ் கட்டாய பாடமாக்கப்படாததை கண்டித்து தன் பணியை துறந்தவர் யார்? ஆன்சர் மறைமலையடிகள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 2005. ஆங்கிலத்தில் தமிழ் இலக்கிய வரலாறு என்று எழுதியவர் யார்? ஆன்சர் வையாபுரி பிள்ளை. பாரதிதாசன் பிசினந்தாயார் என்ற நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் 1969. கண்ணதாசனின் புனை பெயர்களில் தவறான பெயர் எது? ஆன்சர் தமிழ் இளவரசர் என்பது தவறானது. பார்வதிநாதன், துப்பாக்கி, வணங்காமுடி இது கண்ணதாசனினுடைய புனைப்பெயர்கள். 1937ஆம் ஆண்டு எங்கு நடந்த சுயமரியாதை மாநாட்டிற்கு அறிஞர் அண்ணா தலைமை வகித்தார்? ஆன்சர் துறையூர்ல. நாள்தோறும் 50 ரூபாய்க்கு புதிய நூல்கள் வாங்கப்பட்டிருக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தவர் யார்? ஆன்சர் மறைமலையடிகள். நாள்தோறும் 50 ரூபாய்க்கு புதிய நூல்கள் வாங்கி படிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தவர் மறைமலையடிகள். ஜி போப் முதன் முதலில் தமிழில் சொற்பொழிவாற்றிய இடம் எது? ஆன்சர் சாந்தோம். அரசு தொலைக்காட்சியில் தமிழ் செய்தி வாசிப்பாளராக இருந்தவர் யார்? ஆன்சர் ஈரோடு தமிழன்பன். திருவிக்காவிற்கு வாய்த்த மொழிநடை மலை என தமிழுலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது என்று பாராட்டியவர் யார்? ஆன்சர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். தமிழக அரசு ராவ் சாஹிப் பட்டத்தை யாருக்கு வழங்கியது? ஆன்சர் வையாபுரி பிள்ளைக்கு. பெற்றோர் தனக்கு இட்ட பெயரான சூரிய நாராயண சாஸ்திரி என்ற வடமொழி பெயரை தமிழில் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்தார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்ட தமிழ் பேரகராதியில் உள்ள 49 பிழைகளை எடுத்து காட்டியவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். பிறமொழி கலப்பின்றி எளிய தமிழ் சொற்கள் கொண்டே பேசவும் எழுதவும் இயலும் என்று நடைமுறைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் மறைமலையடிகள். ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டம் எங்கு நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் வழங்கப்பட்டது? ஆன்சர் சென்னையில். அண்ணாதுரைக்கு அறிஞர் என்ற பட்டத்தை சூட்டியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். உவேசா தன் வாழ்க்கை வரலாற்றை எந்த இதழில் தொடராக எழுதினார்? ஆன்சர் ஆனந்த விகடன். கீழ்காண்பனவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்பு பெயர்களில் தவறானது எது? ஆன்சர் பாவலரேறு. பாரதிதாசனின் சிறப்பு பெயர்களில் தவறானது எது? ஆன்சர் புதுமை கவிஞர்.
ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் மு. மேத்தா. பரிதிமாற் கலைஞர் மு. சி. பூர்ணலிங்கனாருடன் இணைந்து நடத்திய அறிவியல் இதழ் எது? ஆன்சர் ஞானபோதினி. தேப்போ மீனாட்சி சுந்தரத்தை பல்கலை செல்வர் என்று அழைத்தவர் யார்? ஆன்சர் திருவாவடுதுறை ஆதீனம். திருவனந்தபுரத்தில் சட்டம் படித்து நெல்லை நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றியவர் யார்? ஆன்சர் வையாபுரி பிள்ளை. 1944ஆம் ஆண்டு எங்கு நடந்த மாநாட்டில் நீதி கட்சியின் பெயரை திராவிட கழகம் என பெயர் மாற்றம் செய்தார்? ஆன்சர் சேலத்தில். கண்ணதாசனின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? ஆன்சர் சேரமான் காதலி. கவிதையில் சுயசரிதை எழுதிய முதல் கவிஞர் யார்? ஆன்சர் பாரதியார். கல்வி கண் திறந்தவர் என்று காமராஜரை போற்றியவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார். அன்னைக்கு, தம்பிக்கு, தங்கைக்கு, நண்பர்களுக்கு என 4 கடித இலக்கிய நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் மு. வரதராசனார். கம்பர் கழகம் என்ற ஒரு அமைப்பை அமைத்து இலக்கிய தொண்டாற்றியவர் யார்? ஆன்சர் வையாபுரி பிள்ளை. பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். மன்னிப்பு என்பது உருது சொல், பொறுத்து கொள்கை என்பதை தமிழ் சொல் என்று கூறியவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். தமிழ் உரைநடையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். கீழ்காண்பனவற்றுள் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதாத நூல் ஏது? ஆன்சர் வார்த்தை வாசல். கீழ்காண்பனவற்றுள் பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் ஏது? ஆன்சர் தனித்தமிழ் ஊற்று. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்ற அழைப்பு வந்து அதை ஏற்க மறுத்தவர் யார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். புதுக்கவிதையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நா. பிச்சமூர்த்தி. சத்தியமேவ ஜெயதே என்ற குறிக்கோளை வாய்மையே வெல்லும் என மாற்றியவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. தம் நூலகத்தில் 5000 புத்தகங்கள் அறிவு கருநூல்களாக இருந்தன. இவை அனைத்தையும் கல்கத்தா தேசிய நூலகத்திற்கு வழங்கியவர் யார்? ஆன்சர் வையாபுரி பிள்ளை. கீழ்காண்பனவற்றுள் பெருஞ்சித்திரனார் நடத்தாத இதழ் ஏது? ஆன்சர் தமிழ் மலர். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று பாடியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். மூவேசாவை தமிழ் தாத்தா என அழைத்தவர் யார்? ஆன்சர் கல்கி.
காமராஜர் முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1937. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர்களின் வாதம் ஒரு விளக்கு என்ற கருத்தை கூறியவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. 1906ஆம் ஆண்டு சென்னை அரசாங்கம் மகா மகோபாத்தியாய என்ற பட்டத்தை யாருக்கு வழங்கியது? ஆன்சர் உவேசாக்கு. தமிழ் மொழியின் வளர்ச்சியை விட தனியான ஒரு வளர்ச்சி எனக்கில்லை என்று கூறியவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். சாவே உனக்கொரு நாள் சாவு வந்து சேராதோ, தெய்வமே உம்மையாம் தேம்பி அளவையாமோ என்று ஜவஹர்லால் நேரு இறந்தபோது பாடியவர் யார்? ஆன்சர் கண்ணதாசன். காமராஜரின் அரசியல் குரு யார்? ஆன்சர் சத்தியமூர்த்தி. மணக்குடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் காயிதே மில்லத். நில உச்சவரம்பு 30 ஏக்கராக யாருடைய காலத்தில் குறைக்கப்பட்டது? ஆன்சர் காமராஜர். தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார். பிரமிள், பானுச்சந்திரன் என்ற புனைப்பெயர்களில் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் தருமு சிவராமு. காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பதவியேற்ற ஆண்டு எது? ஆன்சர் 1963. உவமை கவிஞர் என்ற பட்டத்தை சுரதாவிற்கு அளித்தவர் யார்? ஆன்சர் ஜெகத் சிற்பியன். பள்ளி வேலை நாட்களை 180 நாட்களிலிருந்து 200 நாட்களாக உயர்த்தியவர் யார்? ஆன்சர் காமராஜர். எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் தாயுமானவர். தமிழகத்தின் முதல் சதாவதானி என்ற பெருமைக்குரியவர் யார்? ஆன்சர் செய்குத்தம்பி பாவலர். அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக விளங்கியவர் யார்? ஆன்சர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். நடுவண் அரசு எந்த ஆண்டு காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பித்தது? ஆன்சர் 1976. ஒன்றிலிருந்தொன்றென்றும் உலக நிலை அறிந்தேன் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் சுரதா. கவிமணியால் சீரிய செந்தமிழ் செல்வன் என்று பாராட்டப்பட்டவர் யார்? ஆன்சர் செய்குத்தம்பி பாவலர். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். தேவதேவன் எழுதிய நாடக நூல் எது?
ஆன்சர் அலிபாபாவும் மோர்ஷியானாவும். தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது என்னும் பாடல் வரிகளை கேட்ட தோழர் சிவானந்தம் நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று யாரை வந்து பாராட்டினார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் யார்? ஆன்சர் தாயுமானவர். இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் 6th 12th standard வரையும் கவிஞர்கள் கொஸ்டின்ஸ் டெஸ்ட்டு தான் நம்ம ரீசனாக வந்து பார்த்தோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கவிஞர்கள் பற்றி எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாலும் உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கும். ஸோ அகைன் ரிவிஷன் பண்ணால் இன்னொரு டைம் வந்து வீடியோ பாருங்கள், சரிங்களா? இதே மாதிரி ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.